எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சமீபத்தில் உடுமலைப்பேட்டையில் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அரிசிம்பருப்பு டேயில் வந்து மீட் பண்ணது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே நிறைய நல்ல நட்புகள் கிடைச்சாங்க எனக்கு. அதில் ஒருத்தவங்க தான் ஆரண்யா அல்லின்னு சேலத்துலேருந்து இப்போ நம்ம கூட தொடர்பில் இருக்காங்க. அவங்க நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. அதில் ஒரு சிலதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் பொடி, இது வந்து நிறைய நோய்களுக்கு ஒரு மூலிகை மருத்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து நமக்கு அதிகமாக கிடைக்காது. அதனால் எனக்கே வந்து இந்த சூப் மிக்ஸ் வந்து ரொம்ப யூஸாக இருக்குங்க. இப்போ எனக்கு வந்து அவங்க ஒரு பாக்கெட் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் நான் வந்து தேன் நெல்லிக்காய் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். அந்த தேன் நெல்லிக்காய் வந்து அவங்க நிறைய ப்ராசஸ் பண்ணி நல்லா கெட்டு போகாமல் வெளியிலேயே வச்சுருந்தாலும் மாதத்துக்கும் கெட்டு போகாமல் அவங்க பண்ணுறாங்க. அந்த தேன் நெல்லிக்காயை பற்றி அவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. அப்புறம் தேன் நெல்லிக்காய் அனுப்பும்போது நமக்கு ஒரு கரிசலாங்கண்ணி சூப் மிக்ஸ் அனுப்பியிருக்காங்க. கரிசலாங்கண்ணி சூப் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். தொடர்பு எண் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இப்போ அவங்கக்கிட்ட மூலிகை சூப் மிக்ஸ் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன். தூதுவளை, முசுமசுக்கை, ஆவாரம்பூ, நாவல் விதைப்பொடி, கீழாநெல்லி, வல்லாரை, நெருஞ்சில், சிறுகண் பீளை, வாழைத்தண்டு, சீந்தில் கொடி, மூக்கிரட்டை, முருங்கை, வெள்ளைக்கரிசாலை, மலைநெல்லி, பிரண்டை, முடக்கருத்தான், மணத்தக்காளி. மூலிகைகளாக சுலபமாக எடுத்துக்கொள்ள ஏதுவாக இன்ஸ்டன்ட் சூப் பொடியாக மிளகு, சீரகம், தனியா, சுக்கு, திப்பிலி, சித்தரத்தை, அதிமதுரம், கறிவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, உப்பு அனைத்தும் சேர்த்து தயாரித்து தருகிறோம் அப்படின்னு அவங்க வந்து நமக்கு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற வந்து செய்முறை விளக்கமும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு கப்பில் வந்து ஒரு சாசை பாக்கெட் சூப் மிக்ஸை முழுசுமாக கொட்டி 150 மில்லி தண்ணீரை கொதிக்க விட்டு அதில் ஊற்றவும். நன்றாக கலக்கி தேவையான சூட்டில் பருகவும். இவ்வளோதாங்க. தண்ணீரை மட்டும் ஊற்றிட்டு அப்படியே குடிக்கலாம், கொதிக்க கூட விட வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. இதில் இன்னும் நம்ம விரும்பினா கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலை, நல்லெண்ணெய் ஒரு 4-5 சொட்டு இந்த மாதிரி சேர்த்திட்டு குடித்தா இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. காரம் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரண்யா பசுமை குடிலிருந்து ஆரண்யா அல்லி வந்து இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க address detail, phone number detail எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேங்க. வாங்க இப்போ இந்த சூப்பெல்லாம் எப்படி தயாரிக்கிறது பார்த்தலாம். அப்புறம் இன்னொரு விஷயங்க, தேன் நெல்லிக்காய் எனக்கு அவங்களோடது ரொம்ப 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 பிடிச்சி போச்சு. அதனால் எங்கள் பொண்ணுக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. நமக்கு வந்து அங்கே மீட்டிங் போன இடத்துல தான் உடுமலைப்பேட்டையில் அவங்க கொடுத்துருந்தாங்க ஒரு பாக்கெட்டு. அதனால் இப்போ எங்கள் பொண்ணு வந்து மறுபடியும் ஆர்டர் போட்டு இப்போ வாங்கியிருக்காங்க.
அவங்கக்கிட்ட நாங்கள் தேன் நெல்லிக்காய் ஆர்டர் போட்டிருந்தோம். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ரொம்ப சேஃபாக பேக் பண்ணி நமக்கு கொரியர் அனுப்பியிருந்தாங்க.
உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் கவர் பண்ணி தேன் நெல்லிக்காய் நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. இதை நம்ம வெளியிலேயே வச்சுருந்தாலும் ஒரு மாதத்துக்கு மேலே வரைக்கும் கெடாதுங்க. இதோட கரிசலாங்கண்ணி சூப் மிக்ஸும் நமக்கு அனுப்பியிருக்காங்க.
இப்போ அந்த தேன் நெல்லிக்காய் பாக்ஸை உங்கள் முன்னாடி தான் பிரித்து காட்டினேன் இல்லைங்களா? 20 உள்ளது, 10 உள்ளது, நமக்கு எப்படி தேவையோ அவங்க வந்து அனுப்பிடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த தேன் நெல்லிக்காய். நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்து தான் நான் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. கண்டிப்பாக நீங்களும் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இன்றைக்கி நான் வந்து கரிசலாங்கண்ணி சூப் தான் போட போகிறேன். இந்த சூப் மிக்ஸு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
நான் காலையில் ஏர்லி மார்னிங் இந்த வீடியோ எடுத்தேங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு 11 மணிக்கு மேலே தான் இந்த சூப் போட்டேங்க. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க.
சான்ஸே இல்லைங்க, டேஸ்ட்டு செமையாக இருக்குது. Super super Alima, thank you.
நாங்கள் எஃபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடுமலைப்பேட்டையில் சுகுணாக்கா அவங்க தோட்டத்தில் மீட் பண்ணப்போ அல்லிமா வந்து இந்த தேன் நெல்லிக்காய் நிறைய பொருட்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து தேன் நெல்லிக்காய் எப்படி செய்கிறதுன்னு எல்லாருமே கேட்டாங்க. அதுக்கு அல்லிமா வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இல்லாம போனாங்க. ஆமா.
ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அது எப்படிங்கிறது என்னோட வியூவர்ஸ்க்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க.
நம்மளோட தோட்டத்துல இருந்து எடுக்கிற கரும்பு சர்க்கரையை வந்து காய்ச்சறதுக்கு ஒரு கொப்பரையில போட்டு அந்த பாகு கொதிக்க வைப்போம்.
இல்லைன்னா டேப்லெட்லேயே சரி பண்ணலாம்னு நினைச்சேன், முடியல. இங்கே வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, மச்சான் திட்டுவாருன்னு சொல்லிட்டு டேப்லெட் போட்டு
அப்போ அதனுடைய தண்ணி பாகுங்கிற ஒரு கம்பி பத பாகுன்னு சொல்லுவோம்.
வா சிவா, வீட்டுக்கு போய்க்கலாம் வா. வா, வீட்டுக்கு போய் 2 நாளைக்கு இருந்து
அந்த பாகு வரும் பொழுது இந்த எவ்வளோ தேநெல்லியை நம்ம எடுக்கிறோமோ அதை வந்து ஒரு வேட்டியில முடிஞ்சு அப்படியே உள்ள டிப் பண்ணுவோம். அந்த சூட்டுல வந்து அது ஒரு 30 செகண்ட்ஸ்ல ஒரு வேக்காடு வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து சல்லடையில போட்டுடுவோம். அப்போ அது உள்ள இருக்கிற தண்ணி, அந்த இனிப்பு அதெல்லாம் வடிஞ்சு போயிடும். ஆனா அந்த தேன் நெல்லி வந்து கெடாத ஒரு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வெயில்ல வைக்க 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 அதோட தண்ணி கொஞ்சம் சுண்டிரும்.
எத்தனை நாள் வெயில் வைக்கணும்?
நல்ல வெயில் இருந்ததுன்னா ஒரு 3 நாள் வைக்கலாம். இல்லைன்னா சோலார் ட்ரையர் இருக்கு அப்படின்னா சோலார் ட்ரையர்ல வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க அதை எடுத்து அப்படியே வச்சிருந்தீங்கனாலும் இருக்கும் நீண்ட நாளைக்கு கூட.
ஆவியிலெல்லாம் நெல்லிக்காய் வேக வைக்க
வேகவே வைக்கக்கூடாது. இதுதான், அதனாலதான் நம்ம நெல்லி வந்து ஆமா
அதுக்கப்புறம் தேனில் போட்டுறீங்க. இதில் வந்து இப்போ 1 கிலோ நெல்லிக்காய் போடுறோம் அப்படின்னா அதுக்கு நாட்டு சர்க்கரை எவ்வளோ
கண்ணே சொல்லுங்கண்ணே, பார்க்குறேன்.
இருந்தாலும் ரெண்டும் நல்லா இருக்கு.
அது அப்படி தனிப்பட்ட முறையில் நம்ம வீட்டில் செய்யறது எப்படி வருதுன்னு எனக்கு நிறைய டைம் நான் செஞ்சு பார்த்துருக்கேன்.
ஸ்வீட் அண்ட் சால்ட்
அதானா ஒரு பூஞ்சை மாதிரி வந்துடுது.
எடிட் பண்ணிப்பாங்க அதெல்லாம்.
அது என்ன காரணம்னு தெரியல. ஆனா அதுவே வந்து நம்ம அந்த பாகு பதம் அந்த ஒரு பெரிய இதுல நம்ம அதை செய்யும் பொழுது,
வந்துருச்சு கண்ணே. யாரு
பெரிய ப்ராசஸ்ல பண்ணும்போது
ஆமா பெரிய ப்ராசஸ்ல பண்ணும்போது நம்ம அதை முழுக்க முழுக்க மறுபடியும் மறுபடியும் காய வச்சிடுறோம் இல்லையா?
சேடம் பார்த்துக்கோ.
அந்த காயறது தான் அந்த இடத்துல பதம். சரி, காயறது எவ்வளவு காயணும்? அப்படியே முழுக்க ஈரப்பதமே இல்லாம காயக்கூடாது. அந்த மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த தோல்லாம் அப்படியே பொறு பொறுன்னு வெளியில வரும். அப்ப நீங்க வந்து தேன்ல போட்டீங்க, தேன் குலுக்கி வச்சீங்கன்னா போதும்.
அந்த அளவுக்கு தேன்ல போடணும்.
ஏன்னா இனிப்பு ஆல்ரெடி இதுக்குள்ள இருக்காது.
இத ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்க வேண்டாம்.
எங்கேயுமே வைக்கணும். எவ்வளவு ஒரு வருஷம் வச்சிருந்தீங்கனாலும் இருக்கும். அந்த தேன் வந்து உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவா மாறி மேல் பூச்சா மாறிடும் ஒரிஜினல் தேன். அவ்வளவுதான், சிம்பிள். ஆனா இப்ப எல்லாராலையும் தேன் பாகு காய்ச்ச முடியாது இல்லையா? அப்ப வீட்டுல செய்யும் பொழுது அவங்க உண்மையான அந்த நாட்டு சர்க்கரையா இருக்கும் பட்சத்தில் இதை ஏன் நீங்க செஞ்சு பார்க்கலாம்.
ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை. அந்த ஆர்கானிக் நாட்டு சர்க்கரையும் அல்லிமாட்டு கிடைக்கும், நீங்க வாங்கிக்கலாம். இந்த தேன் நெல்லியும் அவங்க கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஆமா
சேல் பண்றாங்க. தேவைப்படுறவங்க நீங்க வாங்கிக்கலாம்.
ஆமா.
தேன் நெல்லி தயாரிக்கிற முறையாக அல்லிமா நமக்காக பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அவங்களோட நம்பர் இப்போ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றேன். நீங்கள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. Thank you, தேங்க்யூங்க அல்லிமா. நாங்கள் ஆர்டர் போட்டு அல்லிமா கிட்ட இந்த தேன் நெல்லிக்காய் வாங்கினோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இது வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் தான் நாங்கள் வந்து போட்டு வச்சுருக்கோம். நமக்கு 10 உள்ள பேக்கிங், 20 உள்ள பேக்கிங் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த பாட்டிலில் இருக்க இந்த நெல்லிக்காய் வந்து நாங்கள் உடுமலைப்பேட்டை போனப்போ அல்லிமா எங்களுக்கு கொடுத்தது. அதை ஒரு பாட்டிலில் வச்சுருந்தேன். அதில் ஒன்றே ஒன்று இருந்தது தான் இப்போ நான் வெளியில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக நல்லாயிருக்கு. ஒரு மாதம் ஆனாலும் கூட நம்ம வெளியில் வச்சுருந்தா கூட கெட்டு போகவே இல்லைங்க. இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி தேன் நெல்லிக்காய் சூப் மிக்ஸு இதெல்லாம் தேவை அப்படின்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க இன்னும் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்டே பேசி தெரிஞ்சுக்கலாங்க. Aranya pasumai kudil முகவரியும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.